ஸ்ரீ பாப்பாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுக்காக கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து மதியம் போல் தான் கிளம்புனோம். ஹஸ்பண்ட் தான் கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக வந்துட்டாங்க. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டா நாங்கள் காமிச்சிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் டோக்கன் போட்டுட்டு உட்காந்துருந்தோம். ஸ்ரீ வரப்போ இந்த பொம்மையும் சேர்த்து தூக்கிட்டு வந்துட்டா. எல்லாரும் அங்கே சிரிச்சிட்டு இருந்தாங்க, இதை எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டாக்டர் வந்துட்டாங்க. பார்த்துட்டு இல்லை சாதாரண சளி தான், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். எங்கள் அம்மா நாங்கள் வரோன்னு சொல்லிட்டு மீன் குழம்புலாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. இருந்தாலும் நான் கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன், ஏன்னா வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மா ஸ்ரீ பாப்பா தான் கிளம்புனோம். ஒரு திங்ஸ் வாங்கலான்னு போனோம். பட் எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லேயே இருக்கிறது ஒரு ரொம்ப பாரம்பரியமான கடை இது, சுக்கு டீ கடை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சுக்கு டீ. இங்கே எப்போ போனாலும் இங்கே குடிச்சிட்டு தான் வருவோம். சுக்கு டீ குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல்.